அனைவருக்கும் வணக்கம். நம்ம Siva Arun டிவியில் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நபர் வந்து சாதாரண நபரே கிடையாது. உலகத்தில் வந்து மனிதன் வந்து பரிணாம வளர்ச்சிப்படி எத்தனையோ அளவில் வந்து டெக்னாலஜியாக வளர்ந்துட்டான். ஆனால் அப்படி இருந்தும் இயற்கையை நம்பியே மட்டுமே வாழக்கூடிய உன்னதமான ஒரு நபரை தான் நம்ம இன்னைக்கு சந்திக்க போகிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
உங்களை பற்றி ஒரு அறிமுகம் சொல்லுங்கள்.
என்னோடய பேர் இளங்கோ. இரும்பொறை கிராமம், கோவை மாவட்டம். இந்த தடவை ஒரு 4 ஏக்கர் நிலம் வாங்கி தற்சார்பு வாழ்க்கை வாழ முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன்.
தற்சார்பு வாழ்க்கை அப்படின்னா என்னது?
நம்மளை சுற்றி இருக்கிற பொருள், நமக்கு தேவையான பொருள் நம்மக்கிட்ட இருக்கும் பொழுது நாம் அதை தவிர்த்துட்டு வேறு போகும் பொழுது தற்சார்பு உடைக்கப்படுகிறது. அதாவது நம்மளை சுற்றி இருக்கிற பொருளை நம்மளை நுகர்வாக எடுத்துக்கிறது தான் தற்சார்பு.
சுத்திகரிப்பு பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன சார் பண்ணுவீங்க?
தெரிஞ்சால் சுத்திகரிப்பு.
தற்சார்பு வாழ்க்கை வாழணும் அப்படின்ற எண்ணம் எப்போ உங்களுக்கு தோணுச்சு?
சிறு வயது வாழ்க்கை தான். எனக்கு அனுபவம் வந்து பார்த்துட்டிங்கன்னா சின்ன வயசுல இது இப்படி தான் இருக்கும். எனக்கு தற்சார்பு அப்படிங்கிற ஒரு நோக்கத்துலையெல்லாம் நான் இல்லை. நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா சிறு வயதில் இந்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்திருக்கோம். அதை மறுபடியும் வாழணுங்கிறதுக்கான ஒரு இது. அதே நேரத்தில் நான் இப்போ நவீன வாழ்க்கையிலிருந்து வெளியேறணுங்கிற ஒரு விருப்பத்தில் இங்கே வந்து இன்பமாக வாழணும், அவ்வளோதான். அதுதான் நோக்கம். அது தற்சார்பாக இருந்தானே எதாக இருந்தால் என்ன, அது மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாகவும் நமக்கும் பயனுள்ளதாகவும் இருக்கணும். நம்மளால் முடிஞ்சது இயற்கையை அழிக்காமல் வாழணுங்கிறது ஒரு எண்ணம். அந்த எண்ணத்தில் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம்.
நம்ம தனி மனிதன் இதை செயல்படுத்திடலாம். நீங்கள் வந்து இங்கே குடும்பத்தோடு தானே இருக்கீங்க. அப்பா அம்மா, மனைவி, குழந்தைங்க இவங்களோட தான் இருக்கீங்க. நம்ம வந்து எப்படி வேணாலும் மாறிக்கலாம்னு வச்சுக்கோங்க. அவங்கள எப்படி மாற்றுனீங்க? அது வந்து
இல்லை, உண்மையாலுமே அவங்க தான் நான் என்ன மாற்றணும்,
இது இங்கே விளைஞ்சதுங்களாம்மா?
அவங்களுக்கு இந்த வாழ்க்கை துணைவியாக இருக்குது, இந்த வாழ்க்கையை பிடிச்சிருக்கு. நான் இரண்டு நவீன வாழ்க்கையும் காமிச்சிட்டு இந்த வாழ்க்கையும் காமிச்சிட்டேன். அவங்களுக்கு இந்த வாழ்க்கை சரின்னு பட்டதுனால தான் அவங்களுக்கு நான் ஒத்துழைப்பு கொடுக்குறேன்.
பச்சை பயிர் இல்லைங்களா? நீங்கள் வந்து வெளியும் கொடுப்பீங்களாம்மா இல்லை இங்கே
சரிங்களா? அப்போது எனக்கு இந்த வாழ்க்கை மேலே ஆர்வம் தான்.
அதனால் நீங்களே உங்களுடைய தேவைக்கு பயன்படுத்திக்கிறீங்க?
முதல்ல வந்து மனைவி மக்களோட இருந்து வாழணும், சரிங்களா? அது எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுக்குது.
வாய்ப்பு இல்லை.
அப்புறம் அதே நேரத்தில் வந்து தற்சார்பு வாழ்க்கைங்கிறது ஏதோ தனித்து போய் ஒரு ஆள் வாழ்கிறதில்ல.
சரிங்க. ஆ.
தற்சார்பு வாழ்க்கை அது கூட்டு வாழ்க்கை, அது ஒரு கூட்டு சமூகம். ஒத்த மனப்பான்மை உள்ளவங்க ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியாக இருக்குது. இப்போ இந்த வீடே பாருங்கள், நாங்கள்லாம் வந்து கல் மண், காட்டில் இருக்கிற கல் மண்ணுகளை தான் எடுத்து காடு சுத்தம் பண்ணும்போது வீடாக கட்டிக்கிட்டோம். இதில் பார்த்துட்டிங்கன்னா எந்த விதமான சிமெண்ட்டு பயன்பாடுகளோ வந்து மிக மிக குறைவு. அந்த சட்டம் வர்ற இடத்துல தான் இருக்கும். மற்றது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா இங்கே இருக்கிற காட்டில் இருக்கிற கல் மண் சும்மா தேவையற்ற கற்கள் தான். அதுவுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா இது மறுபடியும் இடித்தா கூட இது மறுபடியும் பயன்பாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். ஆனால் இது ஒரு நவீன கட்டுமானத்தை வந்து நீங்கள் இடிச்சிங்கன்னா மறு சுழற்சிக்கு நீங்கள் பயன்படுத்த முடியாது. இது அப்படியே பயன்படுத்திக்கலாம். இது இந்த வீடை மறுபடியும் தோட்டமாகும், சரிங்களா? அப்புறம் இந்த இப்போது இந்த மரப்பொருட்கள் எல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பழைய பள்ளிக்கூடம் பிரித்தாங்க, அதை கொண்டு வந்து போட்டுக்கிட்டோம். அப்போ இப்போ அடிப்படை நமக்கு தேவையானது என்ன? இருக்க இடம், உடுக்க உடை, உண்ண உணவு, அப்புறம் என்னங்க, இதான அடிப்படை, சரிங்களா? இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இருக்க இடம் நான் இஎம்ஐ எல்லாம் போட்டு கட்டல, காட்டில் இருக்கிற கல் மண்ணுங்களை எடுத்து நாங்களே கட்டிக்கிட்டோம். இது ஒன்றும் அவ்வளோ நேர்த்தியெல்லாம் இருக்காது, எங்களுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் கட்டிக்கிட்டோம். உண்ண உணவு இந்த மானாவாரி வேளாண்மையிலேயே எங்களுக்கு தேவையான ஒரு 60% உணவு இதை வந்து இதில் எடுத்துடுறோம். உடுக்க உடை எங்களால் முடிஞ்சது துண்டு எல்லாம் பண்ணுறோம். அதை துண்டை கொடுத்துட்டு அப்புறம் வேட்டி வாங்கிக்கிறது தான். அந்த மாதிரி.
பண்டமாற்று முறையை பயன்படுத்திங்க.
ஆமாம், பண்டமாற்று முறையில் பண்ணிக்கிறோம். அப்புறம் முடியாதவங்களுக்கு நாங்கள் விற்பனையாக கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க. அதே ஒரு நாங்கள் விற்பனைன்னு சொல்கிறதில்ல, நாங்கள் வந்து அது வந்து ஒரு பகிர்தலாக தான் நாங்கள் பார்க்குறோம். இப்போ ஒரு தோட்டம் வச்சுக்கிறீங்க, அவங்களுக்கு ஒரு தோட்டத்தில் இருக்கிறது கொடுக்குறாங்க. இதே நகரத்தில் இருக்கிறவங்களும் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களால ஒன்று பண்ணுவாங்க. ஸோ அவங்ககிட்ட வந்து அது பொருளாதார தேவைகளும் எங்களை பூர்த்தி பண்ணிக்குது. அடிப்படை தேவைகள். இப்போ எவ்வளோ செலவு அதிகமாக சம்பாதிக்கிறோங்கிறத விட எந்த அளவுக்கு செலவுகளை குறைச்சிக்கிறோம், எவ்வளோ அதாவது என்ன சொல்ல வரேன்னா எவ்வளோ வருமானத்தை ஈட்டுறங்கிறது முக்கியம் இல்லை, எவ்வளவு செலவுகளை நம்ம குறைச்சிக்கிறோங்கிறது தான் முக்கியம். இப்போ நான் பார்த்துட்டிங்கன்னா வீடு கட்டுறதுக்கு இஎம்ஐ போட்டு வீடு கட்டலை, கரண்ட்டு பில் கட்டலை, அப்புறம் என்ன தண்ணி பில்லு கட்டுறதில்ல, அது வான் நீரே எடுத்து நாங்கள் பயன்படுத்தி பண்ணிக்கிட்டு வந்துருக்கோம். இப்போ நம்ம எல்லாத்துக்குமே வந்து அரசாங்கத்து மேலே குத்தம் சொல்கிறோம் இல்லையா, அரசாங்கம் அதை பண்ணலை இதை பண்ணலை அப்படின்ட்டு. ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்களுக்கான தேவைகளை அரசே வந்து முழுமையாக பண்ணிடணும்னு நம்ம எதிர்பார்க்கவும் முடியாது இல்லைங்களா? அப்போ நாம் இருந்த அந்த அரசாங்கத்தோட பாரத்தை நாம் குறைச்சிக்கலாமா? எனக்கான மின்சாரம் நீங்கள் தர வேண்டாம், சரிங்களா? எனக்கான தண்ணியும் நீங்கள் தர வேண்டாம், சரிங்களா? எனக்கான அடிப்படை தேவைகள் நான் என்னென்ன பூர்த்தி பண்ணிக்கணும் அதை நாங்கள் பூர்த்தி பண்ணிக்கிறோம். எங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான எந்த வீட்டு லோனோ அந்த லோனோ இல்லை சலுகைகளோ எதுவும் வேண்டாம். இல்லாதவங்களுக்கு கொடுங்க. ரேஷன் பொருட்களே பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் வாங்குறதில்ல. ஏய் நிறைய பேர் இல்லாதவங்க இருக்காங்க, அவங்க வாங்கிட்டுமே. அதனால் நாங்கள் வந்து ரேஷன் கூட வாங்குறதில்ல. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு தனி மனிதனும் பொது சமூகம் நோக்கி அதை பார்த்துட்டு நம்மளால் இயன்ற வரைக்கும் என்ன மாற்றணுமோ மாற்றிக்கணும். நான் உடை வாங்கி 4 வருஷம் ஆச்சு. 4-5 வருஷம் ஆயிடுச்சு நான் உடை வாங்கி. அது நண்பர்கள் கொடுக்கறது, உறவு சொந்தக்காரங்கள் கொடுக்கறது, அதை தான் வச்சு பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். மற்றபடி எங்களுக்குன்னு நான் இப்போ 2 குழந்தை பிறந்தது, 2 குழந்தைகளுக்கும் நான் உடை எடுத்து கொடுத்ததே இல்லை. அது ஒரு நுகர்வு தாங்க, அதிகமான நுகர்வு. இப்போ அந்த துணி தயாரிக்கிறதுக்கு அதுக்கு ஒரு சாயம் போட்டு அதுக்கு ஒரு உழைப்பு வந்து இது எல்லாமே இருக்குது. இப்போ நமக்கு தேவையற்ற நுகர்வுனால அதான் இந்த உலகமே வந்து பெரிய சிரமத்துக்குள்ளான இயற்கை சீற்றங்கள் ஏற்படுறதுக்கான காரணம். அதில் நுகர்வுகளை எந்த அளவுக்கு நம்ம தவிர்க்க முடியுமோ அதை தவிர்த்துக்கணும். அப்படி அந்த நோக்கத்தில் பார்க்கும்பொழுது நீங்கள் இயல்பாகவே தற்சார்பு வாழ்க்கைக்குள்ளே வந்துடுவீங்க.
ஓகே. என்ன படிச்சிருக்கீங்க சார் நீங்கள்?
நான் MBA பண்ணியிருக்கேங்க.
இதுக்கு முன்ன நீங்கள் MBA பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், நான் கணினி துறையில் வந்து 15 ஆண்டுகளாக பெங்களூரில் வேலை செஞ்சுருக்கேன்.
ஏதாவது வேலைக்கு வந்து நீங்கள் போயிருக்கீங்களா? ஆ. ம். அதாவது ஐடி ஃபீல்டில்.
ஐடின்னா அது ஐடி ஃபீல்டுன்னு கிடையாது, அது நிதி சார்ந்த நிர்வாகத்தில் அதில் வந்து நான் இருந்திருக்கேன், ரிசர்ச் அனலிஸ்டாக.
ஆ. ஓ! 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 ஓகே. சரி, நீங்கள் அப்படி வந்து தனியார் துறையில் பணிபுரிஞ்சுட்டு, இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி உதிச்சது?
அதான் இந்த ஐடியாங்கிறது நான் இப்போ பாருங்கள், என்னை அடையாளப்படுத்துகிறதே பார்த்தீங்கன்னா ஐடி ஊழியர் அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்துகிறாங்க.
ம். ம்.
அது இல்லை, நான் இந்த மண்ணுக்குரியவன், நான் இந்த வாழ்வியலை வாழ்ந்தவன், அதுதான் என்ன முதல் அடையாளம்.
ம். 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 ம்.
இங்கேருந்து தான் நான் அங்கே போனேன், நகரத்துக்கு போனேன்.
ம்.
அப்போ இந்த கிராமத்து வாழ்க்கையை நான் சிறு வயதில் வாழ்ந்தது தான். அதை மறுபடியும் இருக்கும் அந்த நவீனத்துக்கு போகும்பொழுது இந்த வாழ்வு மேலே இன்னும் தாக்கம் அதிகமாகிடுச்சு, ஏக்கம் அதிகமாகிடுச்சு.
புரியுது.
அதனால் நமக்கான பொருளாதாரமும் நமக்கான வாய்ப்பும் நமக்கான குடும்ப சூழலும் அமையும் பொழுது நான் இதை தக்க வச்சுக்கிட்டேன். இதை நாம் வாழ்கிறோம், அவ்வளோதான்.
சேமிப்பு கிடங்குங்களா?
நாங்கள் பார்த்துட்டோம்னா இந்த வாழ்வியல் ஆரம்பிக்கும் பொழுது வாழ்க்கைக்கு அடிப்படை தேவைகள் என்னன்னு பார்த்தோம்னா தச்சு, குயவு, நெசவு, இரும்பு பட்டறை, இதெல்லாம் வந்து அடிப்படை தேவைகள் தான்.
சரி.
தச்சுன்னா இப்போ அந்த மாதிரி மர வேலைகள்லாம் செய்யணும், இதெல்லாம் வந்து நமக்கு தெரிஞ்சுக்கணும். அப்புறம் குயவு, மண்பானை, இந்த குஜிர் பண்ணுறது, இதெல்லாம் நாங்களே வந்து பண்ணிக்கிறோம்.
நெசவு துண்டு நாங்கள் நெஞ்சுக்கிறோம். அப்புறம் வந்து இரும்பு பட்டறை விவசாய கருவிகள் எல்லாம் பழுதடைஞ்சிருச்சுன்னா அதை கொஞ்சம் நம்மளால் என்ன முடியுமோ அதை வந்து பண்ணிக்கிற மாதிரி, இந்த மாதிரி அடிப்படையில் நம்ம என்னென்ன அது நம்ம பண்ணிக்கிறதுல வந்து இது நாங்கள் குயவு வேலைகளில் நாங்கள் வந்து இந்த புதிர் வந்து நாங்கள் செஞ்சுக்கிட்டோம்.
இது உங்களுடைய
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது வந்து களிமண்ணில்
தானியங்கள் சேகரிக்கணும்.
தான் தானியங்கள் வந்து சேமிப்பு நிலக்கடலை சேமித்து வச்சுருக்கோம்.
நிலக்கடலை.
இது நம்ம பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துருக்கோம். இதில் என்ன விதை நேர்த்தியாக இருக்கும், கெடாது. அதுக்காக இது. அப்புறம் எலியெல்லாம் வந்து சாப்பிடாது, நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கலாம்.
உள்ள போடாது. ம்.
அதுக்காக
தண்ணிக்காக என்ன என்ன பண்ணுறீங்க? எப்படி சேமிக்கிறீங்க?
எங்களுக்கு ஆற்று நீரோ ஊற்று நீரோ இல்லை அரசாங்க குடிநீரோ ஆழ்துளை கிணற்று நீரோ எதுவும் கிடையாது. எங்களுக்கு கிடைக்கிறது இறை நீர்ங்கிற மழை நீர். ஓட்டு மேலே விடுகிற தண்ணீர் தான் நாங்கள் இப்படி சேகரித்து எங்கள் வாழ்வியல் முழுக்கும் பயன்படுத்திக்கிறோம். தாவரங்கள் முதற்கொண்டு ஆனரி கூட்டங்கள், ஆடு மாடு கோழி, எங்களுக்கு குடிநீருக்கு எங்களோட தேவைகளுக்கு பயன்படுத்திக்கிற எல்லாத்துக்குமே வந்து இந்த மழை நீர் சேகரித்து தான் பண்ணிகிட்டு இருக்கோம். அது இந்த மாதிரி ஓட்டு நீர் எடுத்து தொட்டியில் இருந்து நாங்கள் சேகரித்து பண்ணிக்கிறோம்.
என்னதான் தற்சார்பு வாழ்க்கையாக இருந்தாலுமே, அந்த நீரை சேமித்து வைக்கிறதுக்கான தொட்டி, இந்த டேங்க்கு இதெல்லாம் வந்து ஆரம்பத்தில் பொருளாதாரம் வந்து அதிகமாக தானே செலவாகும் ஆரம்பத்தில்.
இல்லை, 1 கோடி 1.5 கோடிக்கு வீடு கட்டிட்டு தண்ணி வெளியில் வாங்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் இங்கே இருக்கிற காட்டு மண்ணுகளை எடுத்துகிட்டு இந்த கட்டுமானம் கூட பண்ண முடியலன்னா அப்புறம் என்ன ஓகேங்களா?
கண்டிப்பாக. ம், ம்.
நாங்கள் எந்த இடத்துல செலவுகளை குறைச்சிட்டு எந்த இடத்துல ஆக்கப்பூர்வமான செலவுகளை செய்யறதுக்கு நமக்கு என்ன? ஏங்க, நம்ம உங்களுக்கு சுத்தமான தண்ணி எங்களுக்கு நான் வாழ்நாள் முழுவதும் கிடைக்கும் பொழுது அதுக்கு ஒரு பெரிய ஏற்பாடு பண்ண மாட்டீங்களா என்ன?
கண்டிப்பாக.
இல்லைங்களா?
ம், ம்.
வீட்டுக்கான செலவு பண்ணாமல் நம்ம வந்து நீருக்கான செலவுகள் வந்து இந்த மாதிரி ஆழ்துளை கிணறு போடாமல் நம்ம வந்து குடிநீருக்கு வந்து மழை நீரவே நம்ம பயன்படுத்திட்டு வரோம்.
நீங்கள் இப்போ தற்போது வாழ்ந்துக்கிட்டு இருக்க வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்களா? எப்படி இருக்கு?
ரொம்ப சுதந்திரமாக இருக்கேன், இன்பமாக இருக்கிறேன்.
ம்.
மகிழ்ச்சி வேறு, இன்பம் வேறு.
இந்த உங்களோட அந்த பிடிவாதம் தான் இந்த வாழ்க்கைக்கு காரணம்னு சொல்லலாமா?
இல்லை, அதான் என்னோடய பிடிவாதம் மட்டும் இல்லை, என்னோடய குடும்பத்தோட ஒத்துழைப்பு.
ஒத்துழைப்பு. இல்லை, உங்கள்கிட்ட பிடிவாதம் அதிகமாக இருக்கு. நீங்கள் வந்து உங்கள்கிட்ட இருக்க கொள்கைகளை நீங்கள்
இல்லை, நான் அது கொள்கையாக பார்க்கல, வாழ்வியலாக பார்க்குறேன்.
ம்.
இயன்ற வரைக்கும் நம்மளால் முடிஞ்சது நம்மளும் சந்தோஷமாக இருந்துட்டு நம்மளை சுற்றி இருக்கிற உயிர்களையும் சந்தோஷமாக வச்சுக்கிறது ஒரு மனிதனோட இயல்பு தானே. இது என்ன எனக்குன்னு தனிப்பட்ட இதெல்லாம் கிடையாது.
ம்.
இது எல்லாத்துக்குள்ளேயும் தான் இருக்குது இந்த இயல்பு. அவங்க கால சுழற்சினால் வேகத்தினால அவங்க புரிஞ்சிக்க முடியாமல் இருக்காங்க. இப்போ அதனால தானே இது எல்லாம் பார்க்கும் பொழுது அவங்களுக்கு சட்டுன்னு ஈர்க்கப்படுது.
ம். ம்.
அட பரவாயில்லையே, இப்படி வாழ முடியுமா?
ம்.